ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உன் வீட்டிற்குள் இருக்கும் மனஸ்தாபங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதொரு இன்பமான தீர்வை கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. இதை அலட்சியமாக மட்டும் எண்ணி விடாமல் இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேட்டால் மட்டும் இந்த தாயின் மனம் குளிரும் என்பதை தெரிந்து கொண்டு இதை முழுமையாக கேட்க முயற்சி செய் என் தங்கமே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருந்தால் இதை முழுமையடைய செய் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, நான் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடாதே என் பிள்ளையே. நான் சொல்லும் அனைத்துமே உனக்கென்று நான் கொண்டு வரும் வாக்கு என் தங்கமே. அதை அத்தனை அலட்சியமாக நினைத்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடாதேன் என்பதை நான் உன்னிடம் கூறுகின்றேன். நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என் பிள்ளையே. உன் வாழ்க்கைக்கு அது உதவியாக இருக்கும் என் தங்கமே. என் பிள்ளையே, என்னுடைய வாக்கை கேட்டு அதன்படி நட என் தங்கமே. அப்பொழுதுதான் உனக்கு என்னை பற்றி முழுமையாக புரிய வரும், தெரிய வரும் என் தங்கமே. நான் காரண காரியங்கள் இல்லாமல் உன்னிடம் எதையும் சொல்ல மாட்டேன். என் வாக்கை நான் கொடுக்க மாட்டேன். என் வாக்கை கேள் என் பிள்ளையே என்று உன்னை பார்த்து சொல்லி இருக்க மாட்டேன் என் பிள்ளையே. உனக்கு அது நடக்க இருக்கும், இல்லை உன் பின்னால் அந்த திட்டங்கள் போய்கொண்டிருக்கும். இது போன்ற உன்னை சுற்றி அது நடக்க இருக்கும், உனக்கு ஆபத்தை விளைவிக்க இருக்கும். அதனால் உனக்கு பிரச்சனை ஏற்படும் தருவாயிலேயே உன் தாய் மனம் தாங்க முடியாமல் உன்னிடம் அந்த செய்தியெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் பிள்ளையே. உன் தாய் இதை முழுமையாக கேள், இதை முழுமையாக பார் என்று சொன்னால் அதில் மிக பெரிய அர்த்தத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் எத்தனையோ வழிகளை சுமந்து கொண்டிருக்கும் நீ உனக்கு பொழுது மிக பெரிய வழியாக நினைப்பது என்ன தெரியுமா? உன் மனதில் விருப்பம் விருப்பத்தோடு மிக விரும்பிய உறவோடு பேசாமல் இருப்பதே என் தங்கமே. நீங்கள் இருவரும் ஓர் வீட்டுக்குள் இருந்து கொண்டே ஒரு உறவோடு சரியாக பேச்சுவார்த்தைகள் இல்லாமல், முகத்தை பார்த்தாலும் பேசுவதற்கு பிடிக்காமல், ஒருவர் ஒருவர் மூஞ்சி கோபமாக வைத்து கொண்டு மூஞ்சி சுளித்து கொண்டு இருக்கிறீர்களே, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தால் கூட ஓரிரு வார்த்தைகளை பேசி அந்த இடத்தை கடந்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றீர்களே, உங்களுக்கு மிகவும் வருத்தத்தை அது கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது இந்த தாய்க்கு நன்றாக தெரியும். என் தங்க பிள்ளையே, உனக்காக சொல் சொல்ல வந்ததை அத்தனையும் முழுமையாக கேட்டாள் என்றால் இந்த தாய் எதற்காக இதையெல்லாம் கூறுகிறார் என்பது உனக்கே புரியும் என் தங்கமே. இந்த உலகில் எதையுமே நீ அவ்வளவு எளிதில் விரும்பிவிட மாட்டாய். சரி, அதை அளவு கடந்த அன்பும் பாசமும் விருப்பத்தையும் வைத்திருக்கிறாய். ஆனால் ஆனால் அது உன் துணையிடமும் சரி உன் பிள்ளைகளாகவே இருக்கும் என் தங்கமே. நீ உயிருக்கு மேலாக நேசித்து கொண்டிருப்பவர்கள் இவர்களே மட்டும் என் பிள்ளையே. நீ உயிராக நினைக்கின்ற உன் உறவுகளை நினைக்கின்றாய், அதை நினைத்து வருந்துகின்றாய். நீ அந்த குடும்பத்திற்காகத்தான் இப்படி எல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருந்தாய் என்று நினைக்கின்றாய். இவர்களுக்காகவே எல்லாவற்றையும் சமாளித்து வந்து கொண்டிருந்தோம், அனைத்தையுமே சமாளிக்க முடியும் என்ற தைரியம் இவர்களிடமிருந்தே பெற்று இருந்தோம். இப்படி இவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய உறவு இந்த உலகத்தை விட்டு போகுவது போன்று ஏன் தான் இப்படி சொல்ல வந்தேன் என்று உனக்கே புரியும் என் தங்கமே. நீ உறவு இழந்து அத்தனையும் இழந்து தன்னந்தனியாக அனைத்தையும் இழந்து தனிமரமாக நிற்க வேண்டும் என்பதுதான் உன் எதிரியின் எண்ணமாக இருக்கின்றது என்பதை முதலில் தெரிந்து கொள் என் தங்கமே. அதனால்தான் நினைத்தது போல உங்கள் இருவருக்கிடையில் நடந்துவிடக் கூடாது. இப்பொழுது அது போலவே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவிக்க வந்தேன். உன் பேச்சை மதிக்கவில்லை உன்னுடைய துணை. உனக்கு நல்ல உறவு என்பதே இல்லை. இப்படி ஒருவர் மீது ஒருவர் பழி கூறிக்கொண்டு பழி போட்டுக்கொண்டு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்காமலோ பேசாமலோ ஓர் வீட்டுக்குள் இருந்து எலியும் பூனையுமாக இப்படி இருக்கின்ற உறவுகளாக இருக்கின்றீர்களே, உங்கள் இருவரின் இடையில் இதுவெல்லாம் போதும் என்று சொல்ல வந்தேன் உன் தாய். நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் இந்த இடத்தில் நான் சொல்ல வருவது என்ன தெரியுமா? வருத்தப்பட்டால் மட்டும் போதுமா என்று சொல்ல வந்தேன் என் பிள்ளையே. உலகத்தை விட்டுவிடு, உனக்கு உயிராக இருக்கும் உறவு பிரிந்து விட்டால் உன்னால் இந்த ஜென்மத்தில் அந்த உறவை பார்த்துவிட முடியுமா? பிறகு எந்த ஜென்மத்தில் அந்த உறவை பார்க்க போகின்றாய் என் தங்கமே? இந்த உறவு மீண்டும் நீ நினைத்தது கூட உன்னால் பார்க்க முடியாது என்பதை முதலில் புரிந்து கொள் என் தங்கமே. உன் எதிரிகள் திட்டம் போடுவது போல் நீ தனிமரமாக நின்றுவிடக் கூடாது என்பதற்காக வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. இவர்களுக்கெல்லாம் உன்னை உன் துணிய துணையையும் பிரித்து உன் குடும்பத்தை அழித்து விட வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணம் என் தங்கமே. அதற்கெல்லாம் நீ ஒரு பொழுதும் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காக உங்கள் இருவரையும் எச்சரிக்கைப்படுத்தி சேர்த்து வைக்கவே உன் தாய் வந்திருக்கின்றேன். நீங்கள் இருவரும் இதை கட்டாயமாக பார்க்க வேண்டும், முழுமையாக கேட்க வேண்டும் என் தங்கமே. இந்த குறுகிய வாழ்க்கையில் எதற்காக பகையும் வெறுப்பும் எதற்கு என் தங்கமே? நான் சொல்ல வருவதை யாருக்கும் எந்த நேரத்திலும் இறப்பு வரும். அப்பொழுது அதுபோல காலகட்டத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் ஒருவருக்கொருவராக ஆதரவாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை எவ்வளவு சுகமாக இருக்கும். வெளியே சென்று அவர்களுக்கு விட்டு கொடு என்று நான் சொல்ல மாட்டேன் என் பிள்ளையே. அந்த யாரோ இடம் தோற்று போ என்று சொல்லவில்லை என் பிள்ளையே. உன் வீட்டில் இருப்பவர்களிடமும் உன் வீட்டின் குழந்தைகளிடமும் தான் நான் தோற்று போ என்று சொல்கின்றேன். நீ வீட்டில் தோற்று போன்றால் ஒன்றும் தவறாக போவதில்லை, ஒன்றும் தன்மானம் குறைய போவதில்லை. உனக்காக இருக்கும் உன்விரவிடம் நீ தோற்று போனால் என்ன தன்மானம் பார்த்து கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே? உள்ளிருக்கும் உறவுகளிடம் தோற்று போனால் வெளியே உனக்கு வெற்றி காத்திருக்கிறது என்பது அர்த்தம் என் தங்கமே. அவர்களை அலட்சியமாக நினைப்பதை முற்றிலும் விட்டுவிட்டு உன் தன்மானத்தை விட்டு அவர்களிடம் அனுசரித்து போ என் குழந்தையே. வெற்றி உனக்கு வெளியே காத்திருக்கின்றது. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டியாக இருக்கும். தள்ள தள்ளிவிடாதே. பள்ளம் இருக்கும் இடத்தில்தான் தண்ணீர் இருக்கும் என்பது உண்மை. அந்த பள்ளத்தில் தண்ணீர் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உறவு என்றால் உன் உறவுதான் என் தங்கமே. இறுதி வரைக்கும் அந்த உறவை நீ எதற்காகவும் எந்த காரணத்திற்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. அந்த விரவு உனக்கு கிடைப்பதற்கு நீயாக இருந்து வேறு யாராலும் கெடுத்து விடாதே. மரணம் என்பது பொதுவானது. யாருக்கு எப்பொழுது வரும் என்பது யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது என் குழந்தையே. அதுவால் தான் சொல்கின்றேன், இருக்கும் வரை வாழ்க்கையை சொர்க்கமாகவும் சந்தோஷமாகவும் மனம் விட்டு பேசியும் உன் துணையும் நீயும் மனம் விட்டு பேசி சிறப்பான வாழ்க்கையாக வாழுங்கள் என் தங்கமே. உன் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக்கொள். பிறர் எதிர்பார்ப்பதை நடத்தி விடாதே. உனது உறவு கெட்டதை என்றும் உனக்கு நினைக்காத உறவாக இருக்கின்றது. உன்னையே மதித்து நீயே உறவு என்று அவரை நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகின்றாய்? உன் சுயநலத்தை எல்லாம் விட்டு அவரிடம் மனம் விட்டு பேசு. வாழ்க்கை என்பது ஒரு முறையே. இருவரும் ஒரு முறை ஒன்று சேர்ந்த வாழ்க்கையை சிறப்பானதாக நடத்தி முடித்து மிக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த தாயின் எண்ணம் தங்கமே. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு மறுத்து விடாதே. இதை அனைத்தும் புரிந்து கொண்டாய் ஆனால் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதே நடக்கும் என்பதை உன் தாய் நான் சொல்கின்றேன். உன்னுடன் நான் இருக்கின்றேன். உனக்கு அனைத்தையும் நல்லதாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் பிரகாச ஒளியை ஏற்றி வைத்து உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற மனக்கசப்புகளை அந்த திரி உருகி உங்கள் எண்ணெய் உருகுவது போல் உங்கள் மனசு மனசில் இருக்கும் வருத்தங்களையும் கவலைகளையும் அனைத்தையும் சுருக்கமாக சுருங்கி வைத்து விடுவேன் என் தங்கமே. உங்கள் இருவருக்கும் துணையாக உன் தாய் இருக்கின்றேன் என்ற தைரியத்தோடு வாழ்க்கையை எதிர்த்து நில் என் தங்கமே. உங்கள் இருவருக்கும் கிடைத்த ஒரு வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சிறப்பானதாகவும் தரமான வாழ்க்கையாக அனைவரும் முன்னிலையிலும் உயர்வாக வாழ்ந்து காட்டுங்கள் என் தங்கங்களே. என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உங்கள் இருவருக்கும் என்றும் என்றென்றும் இருக்கும் என்பதை உன் தாய் நான் கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கு நான் சொன்னது அனைத்தும் புரியும். ஆனால் இதை உடனே செய்து மகிழ்ச்சியாக இருந்தால் இந்த தாய்க்கும் மகிழ்ச்சி என் தங்கமே. நான் இருக்கின்றேன், எதற்காகவும் கவலைப்படாமல் வாழ்க்கையை வழிநோக்குங்கள் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.